இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து
ஏய் தம்பி தம்பி டேய் பூமால மாட்ட கேட்டு இருக்க காசு எடுத்து ஜூஸ் வாங்கிட்டு சொல்றாங்க லைன் நம்பர்களுக்கு.
கதிர் இந்த அம்பையருக்கெல்லாம் டீ வாங்கிட்டு வர்றாரு மாப்பிள்ள.
தம்பி யூடியூப் மேட் பண்ணிட்டீங்களா? பதினெட்டாங்குடி ஒன்று, மஞ்சம்பட்டி ஒன்று.
இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் டுவெண்ட்டி ஒன் கேடி காசம்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய five temple Amandurpatti. Third raid, do or die third raid. Manjampatti அணியினருக்கு தேர்ட் ரைட். பதினெட்டாங்குடி ஐந்து வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும்.
Super defence.
சிறந்த ஒரு டிஃபென்ஸ் மஞ்சம்பட்டி அணியிடமிருந்து. பதினெட்டாங்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் பதினெட்டாங்குடி. இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் டுவெண்ட்டி ஒன் கேடி காசம்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஃபைவ் டெம்பிள் அமந்தூர்பட்டி தயாரா இருங்கண்ணே. சூப்பர் டிஃபென்ஸ்னே மஞ்சம்பட்டி அணி. பதினெட்டாங்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் பதினெட்டாங்குடி. இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் டுவெண்ட்டி ஒன் கேடி காசம்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஃபைவ் டெம்பிள் ஆமந்தூர்பட்டி தயாரா இருந்துக்கங்கண்ணே. ஒன்பது மஞ்சம்பட்டி ஆறு.
சிறந்த ஒரு டிஃபென்ஸ் மஞ்சம்பட்டி அணியிடமிருந்து.
மதியம் இரண்டு மணியிலிருந்து கடும் உழைப்பை கொடுத்து கொண்டு இருக்கும் சாமியப்பன் மாப்பிள்ளை அவர்களுக்கு கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள்.
பதினெட்டாங்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும். டைம் அவுட் பார் வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகளும்.
கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். Last for five minute.
ஏ, அவருக்கு எல்லாம் பாருங்க.
Super line சிறந்த
தம்பி ஹரிஸ் நிர்மாவுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டும் தயவு செய்து நில்லுங்க தம்பிலா.
கொண்டு விடு, ஆனால் தண்ணி கொண்டு கொடுங்க அங்கே.
சாமியப்பன் கீழே பாருங்க. லைன் நம்பர் கீழே பார்த்தீங்களா?
பதினெட்டாம் குடி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும். ஃபேவரா பதினெட்டாம் குடி.
அடுத்த டீம் அடுத்த டீம் அறிவிங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் டுவெண்ட்டி ஒன் கேடி காசம்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஃபைவ் டெம்பிள் ஆமந்தூர்பட்டி. கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். பதினெட்டாம் குடி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் மஞ்சம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
ரைட்டை நோட் பண்ணிக்கிட்டல கேட்டா சொல்லிடு.
நே வாங்கினே ரவுண்டு முடிஞ்சுனே. டுவெண்ட்டி ஒன் கேடி காசம்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஃபைவ் டெம்பிள் ஆமந்தூர்பட்டி.
கடைசி மூன்று நிமிடம். அண்ணா நீங்க ரெண்டு டீம் வந்துருங்க கிரவுண்டு கிட்ட.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டை போட்டு வந்துட்டீங்க.
கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
விக்கி என்ன ரெண்டு
பதினாட்டு பதினெட்டாம் குடி பதிமூன்று வெற்றி புள்ளிகள், மஞ்சம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
அண்ணா அந்த ரெண்டு டீமும் வந்துட்டீங்களா? தம்பி கிரவுண்டுக்கு வெளியில பாரு நிக்கிறாங்களான்னு. கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, இன்னும் ரெண்டு ரவுண்டு தான் இருக்கு, செகண்ட் ரவுண்ட் முடிய இருக்கு.
பதினெட்டாம் குடி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் do or die third raid Manjampatti அணியினருக்கு தேர்ட் ரைட். சிறந்த ஒரு டிஃபென்ஸ் பதினெட்டாம் குடி அணியிடமிருந்து. டைம் அவுட் பார் பதினெட்டாம். Third raid do or die third raid பதினெட்டாம் குடி அணியினருக்கு third raid.
Super tackle two point Manjampatti.
சிறந்த ஒரு Defence மஞ்சம்பட்டி அணியிடமிருந்து.
Manjampatti பன்னெண்டு, பதினெட்டாங்குடி பதினாலு. கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் மினிட். அண்ணே வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சுண்ணே. Twenty one K D Kasampatti A அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஃபைவ் டெம்பிள் அமந்தூர்பட்டி.
அருமையான டிஃபென்ஸ் மஞ்சம்பட்டி அணியினர்.
Point for Manjampatti. தம்பி லைன் நம்பர் கீழே பாருங்க.
டாடா குடி.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் மஞ்சம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே வாங்கினே டுவெண்ட்டி ஒன் கேடி காசம்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ஃபைவ் டெம்பிள் ஆமந்தூர்பட்டி.